ஒரு நாளைக்கு 1 இல்ல 2 இல்ல, கிட்டத்தட்ட ஒரு 9.5 லட்சம் பேரை ஃப்ரீயா கூட்டிட்டு போறேன், ஃப்ரீயா கூட்டிட்டு வரேன். இந்த ஒரு ஆள் டிக்கெட் எடுக்கலைன்னா குடியா முங்கிற போது, போக்குவரத்து துறை அப்படியே நட்டத்துல ஓட போதா இந்த ஒரு டிக்கெட்னால அப்படின்னு நான் சொல்லல, போக்குவரத்து துறையே சொல்லியிருக்கு. அப்புறம் ஏன்ப்பா அந்த ஆள்கிட்ட டிக்கெட்டை ஒரு டிக்கெட்டுக்கு சண்டை போட்டு இப்ப ஊரெல்லாம் வாங்கி கட்டுக்கிறியா அப்படின்னா, சார் வண்டியில வாரண்ட் இருந்தா வண்டியில ஏறு, வாரண்ட் இல்லையா வண்டியில ஏறு, ஆனா டிக்கெட் எடுத்துட்டு டிராவல் பண்ணு அப்படின்னு நான் சொல்லலைங்க, போக்குவரத்து துறையும் சொல்லல. இதுக்கு முன்னாடி இந்த ஐயா திருபாதி இருக்காருல்ல, அவர் சொல்லியிருக்காரா? சைலேந்திர பாபு ஐயா இருக்காருல்ல, அவர் சர்க்குலரே விட்டுருக்காரா? வாரண்ட் இருந்தா மட்டும் வண்டியில போங்க, ஃப்ரீயா போங்க, தப்பு இல்லை. வாரண்ட் இல்லைன்னா போவாதீங்க. அவங்க எதுக்கு அந்த சர்க்குலரை கொடுத்தாங்க அப்படின்றதுக்கு பின்னாடி ஒரு ஹிஸ்டரி இருக்கு. ஏன்டா டிக்கெட் எடுக்காம டிராவல் பண்றேன்னு கேட்டதுக்கு ஒரு கண்டக்டரை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திருக்காங்க போலீஸ்காரர். ரத்தம் மண்டையில ஒழுக ஒழுக உட்கார்ந்துருக்காரு. அதே மாதிரி இன்னொரு கண்டக்டரு டிக்கெட் எடுங்கன்னு சொன்னதுக்கு இருடா உன வேலையை விட்டு தூக்குற, உனக்கு மெமோ கொடுக்க சொல்றேன்னு ஒரு போலீஸ்காரர் மிரட்டி பயத்திலேயே அந்த கண்டக்டர் பஸ்ஸிலேயே செத்து போயிட்டாப்புல. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறதுக்காகத்தான் ஐயா எப்படியாவது கொஞ்சம் இதை சரி பார்த்து விடுங்க, இதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு கட்டுங்கன்னு சொல்லி தான் அந்த சர்க்குலரை விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஐயா சொன்னார், ஐயா ஸ்டாலின் சொன்னார் இல்லையா, எப்படியாவது இது நாங்கள் உங்களுக்கு கவலைப்படாதீங்க, எல்லாருக்கும் நாங்கள் ஃப்ரீயா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலினும் சொன்னார். ஆனா சொன்னதோடு சரி, அதுக்கப்புறம் எங்கேயும் சரி பண்ணல. இது அடிக்கடி ஏகப்பட்ட பிரச்சனையா இருக்கு. அதே மாதிரி இந்த போக்குவரத்து ஊழியர்களை பத்தி கேட்டாங்க. போக்குவரத்து ஊழியர்களுக்கு ஐடி கார்டுலேயே போட்டிருக்க, அவங்க ஏறலாம் இறங்கலாம், அவங்களுக்கு அந்த சலுகை கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இங்க உள்ளவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த மாதிரி அவங்க இப்ப வழக்கு போக்குவரத்து துறை நாங்க எல்லாத்துக்கும் சரி, நீங்க ஏத்த சொன்னா ஏத்துறோம், இறக்க சொன்னா இறக்குறோம், டிக்கெட் வாங்க சொன்னா வாங்குறோம், இல்ல ஃப்ரீயா அவனை டிராவல் பண்ண சொல்றான்னா டிராவல் பண்ண விடுறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா நாங்க என்ன பண்ணணும் அப்படின்றத எங்களுக்கு ஒரு சர்க்குலர் கொடுங்க. ஏன்னா இடையில இந்த செக்கிங் இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, அவங்க வந்தாங்கன்னா இந்த கண்டக்டரையும் டிரைவரையும் பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்குறாங்க. ஒன்ன யார டிக்கெட் கொடுக்காம ஏத்த சொன்னது, பஸ்ல ஏன்னா டிக்கெட் வாங்க முடியாது, உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு அவங்க கேள்வி கேட்கறாங்க. அதனால ஒரு வழிமுறையை ஒரு நெறிமுறையை சொல்லிட்டீங்கன்னா யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பாயிண்ட் டு பாயிண்ட்ல ஏறலாமா, 1 to 1ல ஏறலாமா, எஸ்இடிசில ஏறலாமா, லோக்கல் டிரான்ஸ்போர்ட்ல ஏறலாமா, எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணணும், அவங்க வாரண்ட் இல்லைனாலும் பரவாயில்ல யூனிஃபார்ம் மட்டும் இருந்துட்டா போதுமா, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ரூல்ஸை கொடுத்துட்டீங்கன்னா நாங்க ஃபாலோ பண்ணிட்டு போயிடுவோம். ஏன்னா இப்ப இவங்க வளைச்சு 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 எல்லாத்தையும் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. எங்களுக்கு ஒண்ணு இவங்கள்ட்ட அடிச்சு பிடிச்சி டிக்கெட்டை வாங்கணுன்ற அவசியமே கிடையாது.
ஏன்னா ஏற்கனவே இப்போ இது லேடிஸ் டிராவல் பண்றாங்க, இந்த இது ஸ்டூடெண்ட்ஸ் டிராவல் பண்றாங்க, வயசானவங்க டிராவல் பண்றாங்க, கிராம எவ்வளவோ பேர் ஃப்ரீயாவே இதுல டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தியெல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா எங்களுக்கு கொடுக்குற வேலை ஒழுங்கா டிக்கெட் இப்போ ஒரு ஆளுக்கு எடுத்தா பரவாயில்ல, அவங்க மாதிரி டெய்லி இந்த மாதிரி ஏற ஆரம்பிச்சிட்டாங்க, ஒர்க்குக்கு போற ஒர்க்குக்கு போறேன்னா அப்ப அதுக்கு யாரு பதில் சொல்றது? அந்த இடத்துல பதில் சொல்ல முடியும். ஏன்னா இறங்கிட்டு அவங்க போயிடுவாங்க, நாங்கெல்லாம் போயிட்டு மெமோ வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட கஷ்டத்தையும் பண்றாங்க. இப்போ இதுல போலீஸ்ல இருக்கிறவங்க ஜாலியா இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது, கஷ்டம் தான் படுறாங்க. போக்குவரத்து துறையில இருக்கிறவனும் ஜாலியா இருக்கானா? எங்க ஒரு நாள் ஒரு ஒண்ணு இல்ல, ஒரு மாசம் போலீஸ் வேலையை அவங்க பார்க்கட்டும், ஒரு மாசம் அந்த போக்குவரத்து வேலையை நீங்க பாருங்களேன். வெய்ய காலத்துல அந்த தகர டப்பாக்குள்ள அவன் உட்கார்ந்து ஓட்டணும் டிரைவர், கண்டக்டர் அவ்வளவு இருசலுக்குள்ள நின்னுகிட்டே போயிட்டு வரணும். நீங்க சில பேர் உட்கார்ந்துட்டுலாம் பண்ணுவாங்க, நீங்க லோக்கல்ல போய் பாருங்க, அவன் அந்த பஸ்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பாருங்க, ஏதோ ஓவனுக்குள்ள உட்கார்ந்து இருக்க மாதிரியே இருக்கு. ஆக மொத்தம் எல்லாருமே கஷ்டம்தான் படுறாங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தன் சலைச்சவள இல்லை, அதே நேரத்துல அவன் தைரியத்தை அனுபவிக்கதான் செய்யறாங்க, அதுவும் இல்லாம இல்லை. இப்ப என்ன பிரச்சனைனா ஒரு ஈகோ கிளாஷ் ஆகி போச்சு. என்னைய அவமானப்படுத்த கேவலம் ஒரு 20 ரூபா டிக்கெட்டுக்காக ஒட்டுமொத்த காவல்துறையை நீ அவமானப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லி இப்ப அவங்க பிடிக்கிறாங்க இல்லைங்களா? அவங்க பிடிக்கிறதுல தப்பே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் பிடிக்கணும். இதுக்கு முன்னாடி அவங்க பிடிக்கல, ஆனா இப்ப நீங்க பிடிக்கிறது உங்களை அவங்க பிடிச்சிட்டாங்க, அதனால நீங்க அவங்களை இப்ப பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதானே. இறக்கி விட்டு நேரா போக்குவரத்துல அந்த இவருக்கு மேனேஜருக்கு அனுப்பிச்சிட வேண்டிய டிக்கெட்டு நீ கட்ட வேண்டாம், நீ போ, பில்லு வந்துகிட்டே இருக்க, அவங்க கட்டிக்குவாங்க எல்லாத்தையும். உங்களை ஒரு டிக்கெட்டு கேட்டதுக்காகவா? இல்ல இதை வந்து நீங்க ரெகுலரா நாங்க பண்றோம், நாங்க அதெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்றோம், அவங்க இவ்வளவுதான் பண்ணணும் இவ்வளவுதான் செய்யணும், அவங்களுக்கு உள்ளுக்குள்ள, அதாவது இவங்க பஸ்ல ஒரு அளவுக்கு மீறி ஆட்களை ஏற்றிட்டு போக கூடாது. போயிட்டு பாருங்க, இந்த லீவ் டைம், இந்த பெரிய பீக் அவர், இந்த கண்டினியூஸ் லீவர்ஸ் எல்லாம் வர்றப்போ போய் பாருங்க, அங்க அவங்க படுற கஷ்டம் என்னன்றது தெரியும். இருந்தாலும் ஒரு டிக்கெட்டு எடுக்கிறதுல இவ்வளவு பெரிய பிரச்சனை. அதாவது ஒரு ரூல்ஸை நாங்க ரூல்ஸை தான் ஃபாலோ பண்றேன், நீங்களும் ரூல்ஸை தான் ஃபாலோ பண்றீங்க. ஆனா நீங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, பழி வாங்குறதுக்காக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. அவங்க இருக்கிறத டெய்லியும் உட்கார்ந்து யாராச்சும் இந்த மாதிரி ஒரு 10 பேர் வந்துட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன், ஆள் ஆளுக்கு 10 பேர் நான் போலீஸ் நான் போலீஸ் நான் போலீஸ்னா அவங்க என்ன பண்ணும், அவங்க யார்கிட்ட போய் கணக்கு சொல்லுவாங்க? இப்ப நமக்கு மட்டும் எல்லாத்தையும் இது வாங்கிக்கிறோம்ல, எழுதி வாங்கிக்கிறோம்ல, ஒவ்வொன்றுக்கு இவ்வளவு இருக்கு ஒவ்வொன்றும் அவ்வளவு இருக்குன்னு, அவங்க யார்கிட்ட போயிட்டு அதை கணக்கு சரி பண்ணுவாங்க? யோசிச்சு பாருங்களேன். இப்போ அதான் உங்க கையில அந்த அதிகாரம் இருக்கு அப்படின்றதுனால அவங்கள இப்படி பழிவாங்க. எனக்கு என்ன பயமா இருக்குன்னா, கவர்மெண்ட் ஆபீஸ், அதாவது ஆபீஸ் சொல்ல கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸையே இப்படி பிரிச்சு மேய்கிறாங்களே, நம்மள மாதிரி சாதாரண ஆட்கள் கையில கிடைச்சாங்கன்னா அவங்கள என்ன பண்ணுவாங்க?